திருச்சியில் பிறந்தநாள் கொண்டாடும் நண்பருக்கு பித்தளை வாள் கொண்டு வந்தவரை போலீசார் கைது செய்து வாளையும் பறிமுதல் செய்தனர். திருச்சி பொன்மலைப்பட்டி அருகே நத்தமாடிப்பட்டியை சேர்ந்த பட்டறை சரேஷ் என்ற மைக்கேல் சுரேஷ் இந்திய ஜனநாயக கட்சியின் இளைஞர் அணி மாவட்ட செயலாளராக உள்ளார். அவர் தனது தோட்டத்தில் நண்பர்களுடன் பிறந்த நாள் கொண்டாடியுள்ளார். அவரது நண்பரான புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூரை சேர்ந்த சதீஷ்குமார் பிறந்தநாள் பரிசாக 79 சென்டிமீட்டரில் பித்தளை வாள் எடுத்து வந்துள்ளார். அவரது காரை சோதனையிட்ட பொன்மலைப்பட்டி போலீசார் வாளை பறிமுதல் செய்து சதீஷ்குமாரையும் கைது செய்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.